அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தங்களுக்கு கடந்த வருடமே முதல் பத்தில் ஓதக்கூடிய தஸ்பீஹாத்துகளை நம்ம சொல்லியிருக்கிறோம். முதல் பத்து, இரண்டாம் பத்து, மூன்றாம் பத்து. அதில் முதல் பத்தினுடைய தஸ்பீஹாத்தினுடைய அந்த கடந்த வருட லிங்கை இன்ஷால்லா இந்த வீடினுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். முதல் கமெண்ட்லேயும் இன்ஷால்லா பின் பண்ணுறேன், தாங்க பார்த்து கொள்ளுங்க. நம்முடைய சாதியா மீடியாவில் இந்த வருஷம் முதல் பத்து, இரண்டாம் பத்து, மூன்றாம் பத்து இந்த மூன்றுக்குமே ஒவ்வொரு வக்துக்கு பிறகும் ஓதக்கூடிய தஸ்பீஹாத்துகளை இன்ஷால்லா நம்ம உங்களுக்கு சொல்லிடுவோம். அற்புதமான தஸ்பீஹாத்துகள், தாங்கள் நிச்சயமாக அதை ஓதிக்கொள்ளுங்க. மிக உயர்ந்த மக்கள், இந்த கல்வியை கொண்ட மக்கள் அதை தங்களுடைய ரமலானுடைய மாமூலாக வைத்திருக்கிறாங்க. அதன் மூலமாக அவங்க பலன் பெற்று மிக உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க. தங்களுக்கு இது நிச்சயமாக பயன்படும். எல்லா தஸ்பீஹாத்துகளும் 125 முறை அல்லது 313 முறை அல்லது 1000 முறை, 125 அல்லது 313 அல்லது 1000. இதுல எந்த எண்ணிக்கை உங்களுக்கு இலகுவாக இருக்குதோ அது தாங்க ஓதிக்கொள்ளலாம். அல்லாஹ்வினுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவை கொண்டு ஓதக்கூடிய அமல்கள் இவைகள். பாருங்க, தாங்கள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு, யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு என்பதை தாங்கள் 125 அல்லது 313 அல்லது 1000 முறை ஓதிக்கொள்ளுங்கள். லுஹருடைய தொழுகைக்கு பிறகு யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் இதனை தாங்கள் மேற்கூறி இந்த எண்ணிக்கைகளை ஓதிக்கொள்ளுங்க. அசருடைய தொழுகைக்கு பிறகு யா குத்தூசு யா ஃபத்தாஹு, யா குத்தூசு யா ஃபத்தாஹு என்பதை மேற்கூறி எண்ணிக்கைகளில் ஓதிக்கிங்க. மக்ரிபினுடைய தொழுகைக்கு பிறகு யா சமீஉ யா பசீரு, யா சமீஉ யா பசீரு என்பதை மேற்கூறி எண்ணிக்கைகளை ஒதுக்கிங்க. இஷாவினுடைய தொழுகைக்கு பிறகு யா ஹகமு யா பாஇசு, யா ஹகமு யா பாஇசு என்பதை மேற்கூறி எண்ணிக்கைகளில் தாங்க ஓதிக்கொள்ளுங்க. தஹஜுத்தினுடைய தொழுகைக்கு பிறகு தஹஜுத் தொழுகிறீங்க, அதற்கப்புறம் யா ஹய்யு யா கையூமு, யா ஹய்யு யா கையூமு இதனை தாங்கள் ஓதிக்கொள்ளுங்க. இந்த எண்ணிக்கைகள் எல்லாமே 125 அல்லது 313 அல்லது 1000, உங்களுடைய நேரத்துக்கு தகுந்த மாதிரி தாங்க ஓதிக்கொள்ளுங்க. அபரிவிதமான பலன்களை தங்களுக்கு தரக்கூடியது அற்புதமான வசீஃபாக்கள் இவைகள். தாங்க ஓதிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய மாற்றத்தை நீங்க தங்களுடைய வாழ்க்கையில நேரடியாக இன்ஷா அல்லாஹ் பார்ப்பீங்க. தங்க கண்டிப்பாக ஓதிக்கொள்ளுங்க. நம்முடைய இந்த ரமதானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பயனுள்ளதாக ஆக்கி அருள் புரிவானாக. அவனிடமிருந்து அவனது மன்னிப்பை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. சகலவிதமான பாதுகாப்புகளையும் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன். இது போன்ற பல்வேறு தலைப்புகளும் சாதியா மீடியா தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்கள் நமது சாதியா மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனதை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாராபுரம் அல் மதரசத்து சாதியா ஹிஃப்ல் மற்றும் ஜும்ராவினுடைய வகுப்புகளை கொண்டுள்ளது. 3 வருடம் ஹிஃப்லுடைய பாடம், 5 வருடங்கள்ல ஆலிம் பட்டம் நம்ம இன்ஷால்லா கொடுத்துருவோம். யார் ஹிஃபுலையும் ஜும்ராவினுடைய பாடங்களையும் தேர்ச்சி பெறுகிறார்களோ பயின்று மதரசாவின் சார்பாக அவர்களுக்கு ஹாஃபில் பட்டமும் ஆலிம் பட்டமும் வழங்கப்படுகிறது. இது ஆண்கள் மதரசா, தங்கி படிக்கும் மதரசா. மதரசாவினுடைய உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரர்களின் சம்பளம், உணவு செலவு, தண்ணீர் செலவு, மற்ற மதரசாவினுடைய செலவுகள் அனைத்தும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது. தாங்கள் தங்களுடைய சதகா, ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை தாராளமாக மதரசாவிற்கு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மதரசாவின் உதவியாளர்களின் நல்வாழ்விற்காக வேண்டியும், பாதுகாப்பிற்காக வேண்டியும், ஆரோக்கியத்திற்காக வேண்டியும் தினசரி மாணவர்களை கொண்டு துவா செய்யப்படுகிறது. தாங்கள் நம்முடைய மதரசாவிற்கு உதவ நினைத்தால் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் தாங்கள் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய டீட்டெயில்ஸ் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசாவின் உதவியாளர்கள் அனைவருக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலவுகளையும் தந்து இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வெற்றிகளை தந்தருள் புரிவானாக, ஆரோக்கியத்தை தருவானாக. மேலும் நம்முடைய மதரசா ஹிஃபுலுடைய மதரசா 3 வருடம், ஜும்ராவினுடைய பாடம் 5 வருடம், ஆலிம் பட்டம் 5 வருடம், ஹிஃபுலு பட்டம் 3 வருடத்துல கொடுக்கிறோம். மாணவர்கள் ஹிஃபுலுன்னு சொன்னா குரானை மனனம் செய்வது, ஆலிம் அப்படின்னு சொன்னா குரானுடைய மார்க்க சட்ட வல்லுநராக அவர் ஆகுவது, மார்க்க அறிஞராக ஆகுவது. தங்களுடைய பிள்ளைகளையோ அல்லது தங்களுக்கு அறிமுகமானவர்களுடைய பிள்ளைகளையோ நம்முடைய மதரசாவில் தாங்க இணைக்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்க வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய விவரங்கள் தங்களுக்கு தெளிவாக அனுப்பி வைக்கப்படும். நம்முடைய மதரசாவில் திறமையான ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் உருவாக்கும் நோக்கத்தோடு நம்ம நடத்தி வர்றோம். சிறந்த ஆலிம்களாகவும் ஹாஃபில்களாகவும் தங்களுடைய பிள்ளைகள் உருவாவார்கள் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய முழு முயற்சியை இன்ஷா அல்லாஹ் மதரசா செய்யும். தாங்கள் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக நம்முடைய மதரசாவில் இணைக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்றோம். தாங்கள் தங்களுடைய அனைத்து துவாக்களிலும் அல் மதரசத்து சாதியா கியாம நாள் வரை நிலைபெற்று இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியோ, அதனுடைய வளர்ச்சிக்காக வேண்டியும், அதிலிருந்து சமுதாயத்திற்கு பயன் தரக்கூடிய மாணவர்கள், ஆலிம்கள், ஹாஃபில்கள் உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டியும் தங்களுடைய துவாவிலையும் வைத்துக் கொள்ளுங்க. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வாழ்வையும் நலவாக்குவானாக. எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்து அவனது பாதுகாப்புகளை தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.